ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். காலை என்னோடய வீட்டு வேலைகள் மற்றும் சமையல் வேலைகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். காலையில் எந்திரிச்சு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றி பாலை காய வச்சு எடுத்தாச்சு. காலையில் டிஃபனுக்கு பூரி உருளைக்கிழங்கு மசாலா தான் ரெடி பண்ணுறேன். உருளைக்கிழங்க சின்ன சின்னமாக ந கட் பண்ணி குக்கரில் வேக வச்சிட்ருக்கேன். பூரிக்கு ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு சேர்த்து தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து மாவை நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு மணி நேரம் மூடி வச்சு ஊற வச்சு எடுக்கணும் மாவை. குக்கரில் உருளைக்கிழங்கு வெந்து வந்துருச்சு. உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து க்ளீன் பண்ணிவிட்டு தக்காளியை எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டு தக்காளியும் சின்ன சின்னமாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாலும் காய்ச்சியாச்சு. காலையிலே சுறுசுறுப்பாக சமையல் வேலை செய்கிறதுக்கு காஃபி ரெடி பண்ணி ஸ்ட்ராங்காக குடிச்சிட்டு காலையில் துணிலாம் வாஷ் பண்ணாமல் இருந்துச்சு, அதை வாஷிங் மிஷினில் போட்டு துணியை துவைச்சி உருளைக்கிழங்க நல்லா தோல்லாம் எடுத்துட்டு நல்லா மசிச்சுட்டு ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் கறி மசாலா இலை, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே பொன்னிறமாக பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்கணும். பெரிய வெங்காயமும் நல்லா எண்ணெயிலே பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்து தக்காளி சீக்கிரம் வெந்து வர லைட்டாக கல் உப்பு தூவி விட்டு தக்காளி வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்தோம்னா சுவையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிரும். ஒரு பாத்திரத்தில் பூரி தேவை பூரி பொரிக்க தேவையான அளவு நல்லா எண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெயை நல்லா கொதிக்க விட்டோம்னா பூரி நல்லா பொரிஞ்சு புஸ்ஸுன்னு வரும். ஒரு ஒரு பூரியாக சேர்த்து எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்ருக்கேன். எல்லா பூரியையும் பொரித்து எடுத்தாச்சு. காலையில் என் பையனை ஸ்கூலுக்கு லஞ்சு என்ன பேக் பண்ணேன்னா பூரியை சின்ன சின்னமாக கட் பண்ணிவிட்டு பூரி மசாலா வச்சுட்டு ஸ்நாக்குக்கு பிஸ்கட்டும் சிப்ஸும் வச்சுட்டு ஒரு வாட்டர் கேனில் தண்ணியும் ஃபுல் பண்ணியாச்சு. லஞ்ச் பேக்கில் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி என் பையனை ஸ்கூல் கிளப்ப ரெடி பண்ணியாச்சு. காலையில் நாலு பூரி வச்சு சாப்பிட்டுட்டு காலை வேலையை முடிச்சாச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள்.